வணக்கம். காலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதியுடன் தமிழரசுக் கட்சியினர் விசேட சந்திப்பு. ரணிலால் லஞ்சமாக வழங்கப்பட்ட மதுபான அனுமதிகள் வெளியான தகவல். ஏகமனதாக நிறைவேற்றப்பட்ட அரசாங்க கொள்கை அறிக்கை. கனேடிய அரசாங்கத்தின் புதிய எச்சரிக்கை. தமிழ் உட்பட பதினோரு மொழிகளில் விளம்பரம். தென்கொரிய ஜனாதிபதிக்கு எதிராக குற்றப்பிரேரணை சமர்ப்பிப்பு. மூன்று ஓட்டங்களை கொடுத்து ஐந்து விக்கெட்களை கைப்பற்றிய பாகிஸ்தானிய வீரர். தொடர்வென விரிவான செய்திகள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் இடையில் விசேட சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த சந்திப்பானது நேற்று ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்றுள்ளது. இந்த சந்திப்பின் போது வடக்கு மற்றும் கிழக்கு பிராந்தியங்களில் உள்ள மக்கள் நீண்டகாலமாக எதிர்நோக்கும் சவால்கள் குறித்து கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஜனாதிபதியின் கவனத்திற்கு கொண்டு சென்றதாக கூறப்படுகின்றது. இந்த சந்திப்பில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான சிவஞானம் ஸ்ரீதரன், பத்மநாதன் சத்தியலிங்கம், சண்முகம் குகதாசன், சாணக்கியன் ராசமாணிக்கம், ஞானமுத்து ஸ்ரீநேசன், கவீந்திரன் கோடீஸ்வரன், இளையதம்பி ஸ்ரீநாத், துரைராசா ரவிகரன் ஆகியோர் கலந்து கொண்டமையும் குறிப்பிடத்தக்கது. அரசியல் லஞ்சமாக வழங்கப்பட்ட மதுபான அனுமதி பத்திரங்கள் தொடர்பான தகவலை சமகால அரசாங்கம் இன்று வெளியிட்டுள்ளது. அதற்கமைய கடந்த அரசாங்கத்தின் போது முன்னூற்றி அறுபத்தி ரெண்டு மதுபான அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டுள்ளதாக அமைச்சரும் சபை முதல்வருமான பிமல் ரட்நாயக்க தெரிவித்துள்ளார். கடந்த ஜனவரி மாதம் முதல் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் திகதி வரையிலான காலப்பகுதியில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் இதற்கான அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னூற்றி அறுபத்தி ரெண்டு அனுமதி பத்திரங்களில் நூற்றி எழுபத்தி ரெண்டு அனுமதி பத்திரங்கள் எஃப் எல் போர் எனப்படும் சில்லறை மதுபான விற்பனை அனுமதி பத்திரங்களாகும். இதன்படி மேல் மாகாணத்திற்கு நூற்றி பத்து மதுபான அனுமதி பத்திரங்களும், தென் மாகாணத்திற்கு நாற்பத்தி எட்டு பத்திரங்களும், வடக்கு மாகாணத்துக்கு முப்பத்தி ரெண்டு பத்திரங்களும், கிழக்கு மாகாணத்திற்கு இருபத்தி ரெண்டு பத்திரங்களும், மத்திய மாகாணத்திற்கு நாற்பத்தி ஐந்து பத்திரங்களும், வடமத்திய மாகாணத்திற்கு பதினான்கு பத்திரங்களும், வடமேல் மாகாணத்திற்கு முப்பது பத்திரங்களும், ஊவா மாகாணத்திற்கு முப்பது பத்திரங்களும், சப்ரகமுவ மாகாணத்திற்கு முப்பது என்ற அடிப்படையில் முன்னூற்றி முப்பத்தி ஒரு மதுபான அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டுள்ளன.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் முன்வைக்கப்பட்ட அரசாங்க கொள்கை அறிக்கை ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டுள்ளது. ஜனாதிபதியினால் நவம்பர் இருபத்தி ஓராம் திகதி பாராளுமன்றத்தில் முன்வைக்கப்பட்ட அரசாங்க கொள்கை அறிக்கை மீதான தீர்மானம் நேற்று பாராளுமன்றத்தில் வாக்கெடுப்பின்றி ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டது. அரசாங்க கொள்கை அறிக்கை மீதான விவாதம் நேற்று முன்தினம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் மாலை ஐந்து முப்பது மணி வரையிலும், நேற்று காலை ஒன்பது முப்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரையிலும் இரண்டு நாள் விவாதமாக நடைபெற்றிருந்தது. கனடாவில் இனி புகலிட கோரிக்கை பெறுவது என்பது எளிதல்ல என கனேடிய அரசாங்கம் உலகளாவிய எச்சரிக்கை விளம்பரம் ஒன்றை விடுத்துள்ளது. சுமார் ஒரு லட்சத்து எழுபத்தெட்டாயிரத்து அறுநூற்றி அறுபத்தி ரெண்டு அமெரிக்க டாலர்கள் செலவில் தமிழ், ஹிந்தி, உருது, ஸ்பானிஷ் உட்பட பதினோரு மொழிகளில் இந்த எச்சரிக்கை விளம்பரம் வெளியிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் இந்த நடவடிக்கை கனேடிய மக்களிடையே செல்வாக்கு குறைந்து வரும் ஜஸ்டின் ட்ரூடோ அரசாங்கத்தின் அரசியல் தந்திரம் என ஒரு சில தரப்புகளில் இருந்து விமர்சனங்கள் எழுந்துள்ளன. குறித்த விளம்பரத்தில் கனடாவில் இனி புகலிடம் கோருவது எளிதல்ல, தகுதி பெற கடுமையான வழிமுறைகள் உள்ளன, முடிவெடுக்கும் முன்னர் அவை குறித்து நன்கு தெரிந்து கொள்ளுங்கள் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. பொதுவாகவே புலம்பெயர் மக்களுக்கு வாய்ப்புகளை அதிகம் வழங்கி வரும் கனேடிய அரசாங்கம் தற்போது புலம்பெயர் மக்களை உள்வாங்கும் எண்ணிக்கையை குறைத்துள்ளதுடன் டொனால்ட் ட்ரம்பினால் அமெரிக்காவில் இருந்து கனடாவுக்கு தற்காலிகமாக குடியேறும் மக்களையும் தடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. தென்கொரிய ஜனாதிபதி யூன் சுக் யோல் பதவி விலக வேண்டும் என்று அந்நாட்டின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கோரியுள்ளனர். முன்னதாக நேற்று இரவு ஜனாதிபதி ஜோல் நாட்டில் இராணுவ சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதாக அறிவித்திருந்தார். இதனையடுத்து துருப்புக்கள் நாடாளுமன்ற கட்டிடத்தை கைப்பற்ற முனைந்தன. இதன்போது குழப்பமான சூழ்நிலையும் ஏற்பட்டது. இந்நிலையில் உள்நாட்டில் எழுந்த எதிர்ப்புகளை அடுத்து அவர் தமது அறிவிப்பை திரும்ப பெற்றுக் கொண்டார். இதனையடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இருந்து பதவியில் இருக்கும் ஜோல் பதவி விலக வேண்டும் அல்லது பதவி நீக்கத்தை எதிர்கொள்ள வேண்டும் என்று பிரதான எதிர்க்கட்சியான ஜனநாயக கட்சி கோரியுள்ளது. ஜனாதிபதி ஜோல் இனி நாட்டை சாதாரணமாக நடத்த முடியாது என்பது முழு நாட்டிற்கும் தெளிவாக தெரிய வந்துள்ளது. எனவே அவர் பதவி விலக வேண்டும் என்று நாடாளுமன்றத்தின் மூத்த உறுப்பினர் ஒருவர் தெரிவித்துள்ளார். அதே நேரம் தென்கொரிய எதிர்க்கட்சிகள் இணைந்து ஜோலை பதவி நீக்கும் குற்றப்பிரேரணையை இன்று நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்துள்ளன. இது தொடர்பான வாக்கெடுப்பு வெள்ளிக்கிழமை அல்லது சனிக்கிழமை நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
பாகிஸ்தான் அணிக்கு எதிரான இரண்டாவது இருபதுக்கு இருபது போட்டியில் சிம்பாப்வே அணி ஐம்பத்தி ஏழு ஓட்டங்களில் தனது அனைத்து விக்கெட்களையும் இழந்துள்ளது. இதில் பாகிஸ்தான் அணியின் சுழல் பந்து வீச்சாளரான சுபியான் மூன்று ஓட்டங்களை மாத்திரமே விட்டுக் கொடுத்து ஐந்து விக்கெட்களை வீழ்த்தியுள்ளார். சிம்பாப்வேக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள பாகிஸ்தான் அணி ஒருநாள் தொடரை இரண்டுக்கு ஒன்று என்ற கணக்கில் கைப்பற்றிய நிலையில் முதல் இருபதுக்கு இருபது போட்டியிலும் வெற்றி பெற்றது. இந்நிலையில் தொடரை தீர்மானிக்கும் இரண்டாவது இருபதுக்கு இருபது போட்டியில் இன்று முதலில் துடுப்படுத்தாடிய சிம்பாப்வே அணியின் தொடக்க வீரர் பிரியான் ஃபெனட் பதினான்கு பந்துகளில் இருபத்தி ஒரு ஓட்டங்களை பெற்றார். மற்றொரு ஆரம்ப வீரரான டடிவானா சி மருமானி பதினாறு ஓட்டங்களை பெற்றார். எனினும் இதனை எதிர்த்து களமிறங்கிய மற்ற வீரர்கள் அனைவரும் ஒற்றை இலக்க ஓட்டங்களில் ஆட்டமிழந்தனர். இந்நிலையில் ஐம்பத்தி எட்டு ஓட்டங்களை பெற்றால் வெற்றி என்ற எளிய இலக்குடன் களமிறங்கிய பாகிஸ்தான் அணி ஐந்து தசம் மூன்று ஓவர்களில் வெற்றி இலக்கை விக்கெட் இழப்பின்றி எட்டி தொடரை வென்றது. அதேவேளை இரண்டு அணிகளுக்கும் இடையிலான மூன்றாவது இருபதுக்கு இருபது போட்டி வரும் வியாழக்கிழமை நடைபெறுகின்றது. இதைத் தொடர்ந்து எதிர்வரும் பத்தாம் திகதியன்று பாகிஸ்தானிய அணி தென்னாப்பிரிக்காவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு அங்கு மூன்று இருபதுக்கு இருபது போட்டிகள், மூன்று ஒருநாள் மற்றும் இரண்டு டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடரில் விளையாடவுள்ளது.